எ எல்லாரையும் பார்க்க கூடாது <laughs> this person is drunk and fell down here with a phone and uh, wearing a gold chain and everything and uh, he is, uh, this guy is helping and he phoned already to Rayapuram, to his family but uh, somebody come and uh, <laughs> செக்கிங் இஸ் எவ்ரித்திங் நாள் வந்து குடிச்சிட்டு இங்கே வந்து வயிற்றில் வந்து செய்கிறாங்க ஃபோன் எல்லாம் வந்து பக்கத்தில் இவரு வந்து அது ஃபோனை எடுத்து வச்சு அவங்களோட ஃபேமிலியை வந்து இந்த ஃபோனில் வந்தாங்க வர சொல்லியிருக்காங்க அவர் ராயபுரத்தில் இருக்காங்க ஆனால் அதுக்குள்ள பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிற மேன் வந்து ஆ என் தம்பி தான் தான் இருக்கிறாரு இவரு இருக்கிறது ராயபுரம் ஆனால் பக்கத்தொருளாக இருக்காரு இவர் பேக்கெட்லாம் கையை விட்டு இவர் செயின் எல்லாம் பார்த்துட்டு பண்ணுறேன் அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா சில பேர் ட்ரிங்க் பண்ணுறவங்க கையில் இந்த மாதிரி வேல்யூபிளான ஃபோனு கோல்டு செயின் கோல்டு ரிங் இதெல்லாம் போட்டுலாம் வந்து இந்த மாதிரிலாம் ஃப்ளாட் ஆகலாம் இருக்காது ஒரு சமயம் மாதிரி இருக்காது சரிங்களா இப்போ ஏதோ ஒரு நல்ல ஒரு நல்லா நல்ல ஒரு பர்சன் கையில் மாட்டினதுக்கு மேலே அவர் ஏதோ நிற்கிறாரு இருப்பாருங்க நான் அவரை பார்க்கறதுக்கு வந்தேன் அவர் தான் அந்த ஃபோன் இப்போ கையில் வச்சுருக்காரு அவங்க ஃபேமிலி வந்து அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணியிருக்கிறாங்க ஃபோன் பண்ணிவிட்டு அந்த ஃபேமிலி வந்து வந்துட்டுருக்காங்க ராயப்பட்டிலேருந்து அதனால இங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் நாங்கள் வேசற்பாடு அதுக்குள்ளே வந்து ஒருத்தர் வந்து பக்கத்துல தான் இருக்காரு அப்படின்னு சொல்லி எங்கடா எங்கே போனேன் என்ன போனேன்னு சொல்லி ஒரு பேக்கெட் எல்லாம் கையை விட்டு காசு இருக்குது அது இதெல்லாம் பார்க்குறாரு ஆனால் இப்போ நம்மளுக்கு வந்து அவங்க ஃபேமிலி வந்து ராயபுரம்ன்றது தெரிஞ்சதுனால நாங்கள் வந்து அவரை வந்து அவாய்ட் பண்ணி அனுப்பிச்சிட்டு அவங்க ஃபேமிலிக்கு ஒருத்தர் இங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் அதனால இதுலருந்து என்ன சொல்கிறேன்னா ட்ரிங்க் பண்ணாதீங்க நீரிட் பண்ணிங்கண்ணா

We are waiting for his family to hand over him safely. But we are uh, sitting in the side, in that other side, and watching. One person came and claiming that he is his brother. And he is staying in the next street. And he is checking his packet and also checking his phone. Where is his phone and things like that. And then this guy is my friend who said, Okay, tell me where he is now. Very he? Very is and everything, and he is not able to answer correctly. But because we already know, because his wife already uh, spoke in this phone, and uh, we know that from very is from no? exactly. He is from Raipur. Now we are in Jatrabari. But the man who came and claiming that he is the next street nearby here. I hope you understand what I am telling. Here there is an apartment, government building. The lift man who is working in this building naturally came and and taking uh, his pocket and everything. He is not supposed to do this. And my friend is staying also in this uh, building and he says, you are working as a liftman, so how you know this guy? And he is telling lie. Because so the liftman is uh, almost like a robber. He's checking his gold chain and uh, asking also, where is your phone and checking his pocket and everything. But uh, we know that he is telling lie because already the wife of this man phoned to that phone so my friend already attended the phone and said your husband is uh, fully drunk and fell down here so please come that is why we know that uh, he is not from this area but the lift man from this building telling that he knows him and he is in the next street and checking where is his phone and how much money is in the pocket so we was uh, looking from the other corner what he is doing actually so he is gone now பாரு மக்களே இந்த மாதிரி இரவுல இரவு நேரம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பதினோரு மணி ஆகப்படும் வேர்ல்டு பீஸ் பைக்கிங் இருக்கு நண்பரை பார்க்கு இங்கே வந்து அவரு வந்து இந்த மாதிரி ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இங்கே நிற்கிறாரு அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து பாக்கெட்டெல்லாம் ஆராயிறாரு பாவம் ஸோ இந்த மாதிரி சில பேர் குச்சிட்டு விழுவாங்க சில பேர் மயக்கட்சியோடு விழுவாங்க ஹார்ட் அட்டாக்கில் விழுவாங்க மாரடைப்பில் சில பேர் விழுவாங்க ஏன் பொன்வேல் பொன்வேல் சில பேர் மாரடைப்பில் கூட விழுவாங்க ஸோ எப்படி விழுறாங்களோ இந்த மாதிரி நம்ம நம்ம இந்த மாதிரி ஆளுக்கு ஹெல்ப் பண்ணுறது வந்து ரொம்ப புண்ணியமாக போவோம் ஸோ இதனால் அடுத்த தடவை அவர் பிடிக்காமல் இருப்பார் அப்படின்னு நம்புகிறோம்

சாதா फोन கொடுங்க அது மே சைன்லாம் போடல அனுப்பாதீங்க இட்டு வந்து இப்போ இவர்தான் வந்து இவரோட மகனே ராயப்பேட்டைல இருந்து ஆட்டல வந்திருக்காரு அதுக்குள்ள ஒருத்தர் வந்து இங்கதான் பத்த தெருல வந்து சொல்லி கரெக்டர கரெக்ட சைன் போன் எல்லாம் எடுத்து போட்டு பார்த்தாரு நாங்க இருந்து ஸ்டாப் பண்ணி அப்படியே வச்சிருக்கோம்